எரி எரியலையா?
தெரியல.
நல்லா மறைக்கணும்.
இது
சுத்தமாக இப்படி லைட் போகலின்னா அப்படி எரியும்.
ஒரே நிமிஷங்கப்பா.
ஆ
அப்படியா?
ம் ரெண்டு கையிலையும் மறை. ம் எரியுதா?
ம்
இப்படி லைட் எரியிறப்ப நைட்டில் பூச்சி வந்து உள்ளே விழுந்துடும்.
ம் ம்
பூச்சி உள்ள விழுந்து மறுபடியும் எந்திரிச்சு பறந்து போயிரும்ல. அப்படி பறக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆமாம். ம் ம் தண்ணி ஊற்றி இப்போ இது கூட ஒரு பூச்சி விழுந்துருக்குது பாருங்க.
தண்ணி ஊற்றிட்டு ஆ தண்ணி ஊற்றிட்டு
அப்படியே இருக்குது. இது என்ன என்னப்பா?
இது வந்து நம்ம யூஸ் பண்ண இது நம்ம பொரிச்சிருப்போம்ல, வடை சுடுறது போண்டா சுடுறது, அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆயிலை இப்படி ஊற்றி விடலாம்.
ஆ அதான் அதுக்கா?
ஏன்னா நல்லெண்ணெய் ஊற்றுனோம்னா அதை நம்ம மறுபடியும் சமையலுக்கு பயன்படுத்தலாம்ல.
ஆ
இப்படி ஊற்றுனோம்னா எண்ணெய் வந்து மேலே முதங்கும். சரியா?
இந்த லைட்டுக்குள்ளே வந்து உழுகுமா?
இல்லை, இப்போ அந்த பூச்சி அந்த லைட் வெளிச்சத்துக்கு பூச்சி வந்து தண்ணிக்குள்ளே பட்டுச்சுன்னா எண்ணெய் பசை பட்டுக்குமா?
ம் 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 ம்
அப்போ பறக்க முடியாது. அப்போ அப்படியே இறந்துடும். இதை வந்து சோலார் ட்ராப்பு, ட்ராப்னா பொறி, பொறி வச்சு பிடிக்கிறதுங்கிறாங்களோ அதுதான். சரி, இது என்ன பண்ணலான்னா இதே மாதிரி அந்த ரெண்டு சோலாருக்கு இருக்குல்ல லைட்டு, ம் இல்லை அது அங்கங்கே கார்னரில் வைக்கணும்.
ம் சரி எடுத்துட்டு வரட்டுமா?
இது எடுத்து இந்த ஓரத்தில் வச்சிரு.
அப்புறம் தூக்கம் லைட்டு லைட்டு
ஆ அங்கே வச்சிரு. இன்னும் இன்னும் கொஞ்சம் மேலே பெட்டுக்கிட்ட.
பெட்டு கிட்ட எடுத்துட்டு வரேன்.
ஆ போதும், ஓகே. ஆ நாளைக்கு காலையில் எத்தனை பூச்சிக்குன்னு பார்க்கலாம்.
சரி நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அங்கேயே கொண்டு போய் வச்சிடலாம். அது அதையும் அப்படியே வச்சிரு. பூச்சி விழுந்துதான்னு பார்க்கலாமா
ஆ
மேடம்?
கொண்டு
இந்த உனக்கு தான். இந்த
இது ச இது மாதிரி இருக்கிறது வேணாம்ப்பா.
இல்லை இல்லை நல்லா இருக்குது. அது விதை தான் வெளியே வந்திருக்குது. பார்த்தியா, பூச்சி நிறைய வந்துக்குதா?
ம் ம்
இதில் என்னென்னா நல்லது செய்கிற பூச்சியும் விழுந்திருக்கும், கெட்டது செய்கிற பூச்சியும் விழுந்திருக்கும். சரியா?
ம்
இது வந்து நைட்டு ஒரு ஆறு மணிக்கு ஆன் பண்ணுறோம்னா ஏழு எட்டு மணிக்கு ஆஃப் பண்ணிடணும்.
ம்
அப்போ தான் வந்து நல்லது செய்கிற பூச்சி அதுக்கப்புறம் வரும். சரியா? இந்த மாதிரி பூச்சிகளை கெட்டது, அதை பிடிச்சி சாப்பிட்ற நல்லா செய்கிற பூச்சிகள் இருக்குது. சரியா?
எங்கே பாரு.
இப்போ வந்து இது டெய்லி தண்ணி அக்கட்டு ஊற்றிட்டு
ஆ ஆ
சுடு சுடு வண்டுக பூச்சிகள்லாம் விழுந்துருக்குது.
ம் ஆ இப்போ இது என்ன பூச்சிப்பா?
இதெல்லாம் கொசு, சின்னதாக இருக்கிறதெல்லாம் கொசு தாங்க.
தெரியும். இது என்ன அது? இது என்னது?
இது ஒரு பூச்சி. இது என்னன்னு தெரில, இரு பார்க்கலாம் என்னென்னு. எடுத்து கூகுளில் செக் பண்ணால் அது என்னென்னு காமிச்சிடும்.